குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 4th standard second டேர்மில் இருக்கக்கூடிய சோசியல் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி செகண்ட் லெசனில் தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கொஸ்டின்ஸ் பாருங்கள். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகிய மூன்றும் சந்திக்கும் இடம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. அடுத்து தமிழ்நாட்டின் வட எல்லையில் அமைந்துள்ள ஏரி எதுனா பழவேற்காடு ஏரி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் நிலப்பரப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு எத்தனையாவது பெரிய மாநிலமாக உள்ளதுன்னா 11வது பெரிய மாநிலம். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் எல்லைகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? வடக்கு எல்லை ஆந்திர பிரதேசம், வடமேற்கு எல்லை கர்நாடகா, தெற்கு எல்லை இந்திய பெருங்கடல், மேற்கு எல்லை கேரளா, கிழக்கு எல்லை வங்காள விரிகுடா. சரிங்களாப்பா? அடுத்து இதில் வந்து இந்த நில வரைபடத்தில் அந்த இடங்களை மார்க் பண்ணணும். பாருங்க, என்னென்ன இடங்கள்னா ஆந்திர பிரதேசம், கேரளா, இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, கர்நாடகா. ஆந்திர பிரதேசம் இங்கே, கர்நாடகா இங்கே, கேரளா, வங்காள விரிகுடா, இங்கே வந்து இந்திய பெருங்கடல், இந்திய பெருங்கடல். ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, இதில் மாவட்டங்களின் இயற்கை அமைப்புகள்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டமும் அந்த மாவட்டத்தில் மலைகள் இருக்கா, பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரைகள் எந்த அமைப்பை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அரியலூர் வந்து சமவெளி, ஈரோடு வந்து ஈரோட்டில் மலைகள், பீடபூமிலாம் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், இது எல்லாமே அதுதான் நம்ம மாவட்டங்கள் வந்து அவங்க அது இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பின் அடிப்படையில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், ஒரு காலச்சுவடி கொடுத்துருக்காங்க. இந்த காலச்சுவடியில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி அப்படின்ற ஒரு பெயர் எதுக்காக வந்துச்சுன்னா, அந்த நீலகிரி மலையில் குறிஞ்சி பூ இருக்குல்ல, குறிஞ்சி பூ வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கும். அந்த குறிஞ்சி அல்லது நீல குறிஞ்சி அது வந்து அங்கே பூக்கக்கூடியது. அந்த நீல கலரில் பூக்கிறதுனால தான் அது வந்து மலைப்பகுதின்றதுனால கிரி அப்படின்னா நமக்கு தமிழில் மலை அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குல்ல. நீல கலரில் அந்த பூக்கள் பூக்கிறதுனால தான் நீலகிரி அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் சந்திக்கும் இடம் நீலகிரி மலை. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள உதகமண்டலம், கொடைக்கானல், ஏற்காடு போன்றவை டேஸ் என அழைக்கப்படுகின்றன, மலை வாழிடங்கள். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமி எதுனா மதுரை. அப்புறம் தெற்கு சமவெளிகளை உருவாக்கும் ஆறுகள் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும், வைகை மற்றும் தாமிரபரணி. அடுத்து சூரிய உதயத்திற்கும் சூரிய மறைவிற்கும் புகழ்பெற்ற கடற்கரை கன்னியாகுமரி. சரிங்களாப்பா? அடுத்து இதில் கொடுத்துருக்காங்க கடற்கரை, சமவெளி, மலை, பீடபூமி, இதெல்லாம் எந்தெந்த இடங்கள்ல வரும். இதுதான் மலை உயரமாக இருக்கிறது, பீடபூமி கொஞ்சம் தட்டையாக இருக்கும், சமவெளி சமமான பகுதியாக இருக்கும், கடற்கரை தண்ணீரால் நிரம்பி இருக்கும். பாருங்க, பூமியின் மேற்பரப்பில் குன்றுகளை விட உயரமான நிலப்பரப்புனா மலை.
கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த தட்டையான நிலப்பரப்பு அப்படின்னா பீடபூமி. அப்புறம் கடல் மட்டத்திலிருந்து சற்றே உயர்ந்த சமமான நிலப்பரப்புனா சமவெளி. அப்புறம் கடலோரம் அமைந்த நிலப்பரப்பு அப்படின்னா கடலோரம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, ஒரு காலச்சுவடு. இதுல வந்து ஒகேனக்கல் பத்தி கொடுத்துருக்காங்க. ஒகேனக்கல் வந்து கடல் மட்டத்திலிருந்து 1500 அடி உயரத்துல இருக்கக்கூடியது. சரிங்களா? ஆனா ஒகேனக்கல் அப்படின்றது இப்ப வச்ச பேர் தான். ஆனா பழைய பேர் அப்படின்னா உகுநீர்கல் அப்படின்னு தான் அதை அழைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அது திரிந்து ஒகேனக்கல் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்க, குற்றாலத்தில் இல்லாத அருவி எது அப்படின்னா கும்பக்கரை அருவி. அப்புறம் இயற்கை குளியலுக்கு எந்த அருவியில் அனுமதி அளிக்கப்படுகிறதுனா வட்டப்பாறை அருவி. அடுத்து சிவா சுற்றுலா சென்றிருந்த போது ஓர் அருவியில் பரிசில் சவாரி செய்ததாக கூறினான். அவன் எந்த அருவியில் பரிசில் சவாரி செய்திருப்பான்? ஒகேனக்கல் அருவியில தான் பரிசில் சவாரிக்கு அனுமதி. அப்புறம் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் உயரமான அருவி எதுனா சுருளி அருவி. இதுதான் தமிழ்நாட்டிலேயே உயரமான அருவின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை அருவிகள் உள்ளன? 35 அருவிகள் இருக்கு. அடுத்து பாருங்க, அருவிகள் உள்ள மாவட்டங்களுக்கு உரிய வண்ணத்தை தீட்டுக. ஒகேனக்கலுக்கு ஆரஞ்சு வண்ணம், குற்றாலத்துக்கு பிங்க் வண்ணம், சுருளிக்கு பச்சை, வட்டப்பாறை சிவப்பு. அந்த மாதிரி ஒகேனக்கல் தருமபுரியில இருக்கு. அடுத்து என்ன இருக்கு? குற்றாலம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசி. அடுத்து சுருளி அருவியும் தலையார் அருவியும் தேனியில இருக்கு. அடுத்து என்ன இருக்கு? வட்டப்பாறை அருவி கன்னியாகுமரியில இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, சூர்யா சுற்றுலா சென்ற காட்டுப்பகுதியில் மரங்களின் உச்சிகளில் சங்கிலி போல பின்னிய கிளைகளால் சூரிய ஒளியே நிலத்தில் படாதவாறு இருந்தது. இந்த அமைப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னா விதானம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அடுத்து சூர்யா தர்மபுரி, சேலம் பகுதிகளை சுற்றி பார்த்தான். அங்கே எவ்வகையான காடுகளை பார்த்திருப்பான்? அங்க வந்து திறந்த வெளி காடுகள் தான் இருக்கும். அடுத்து பின்வரும் ஒன்றில் எந்த மாவட்டத்தில் மிகவும் அடர்த்தியான காடுகள் காணப்படவில்லை? கிருஷ்ணகிரியில. அடுத்து காடுகளின் வகைகளை எழுதுகன்னு பாருங்க. இது வந்து பசுமை மாறா காடு, இது இலையுதிர் காடு, இது அலையாத்தி காடுகள். சரிங்களாப்பா? இங்க வந்து உனக்கு பிடித்த இயற்கை அமைப்பை வரைந்து வண்ணமிடுக. உங்களுக்கு காடுகள் பிடிச்சிருக்கலாம், பீடபூமி, மலைகள், கடல்கள், இந்த மாதிரி எது பிடிச்சிருக்கோ அதை இந்த இடத்துல வரைஞ்சு அதுக்கு கலர் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாமா? பாருங்க, தொட்டபெட்டா சிகரம் காணப்படும் மலை எதுனா நீலகிரி மலை. அடுத்து குறிஞ்சி என்பது ஒரு புதர் செடிப்பா, குறிஞ்சி புதர் வகை. அப்புறம் சமவெளியை விட உயர்ந்த தட்டையான நிலப்பரப்பு எது? பீடபூமி. அப்புறம் அனைத்து பகுதிகளும் காடுகளால் சூழப்பட்ட அருவி எதுனா வட்டப்பாறை அருவி. அடுத்து கடற்கரை மற்றும் ஆற்று படுக்கைகளின் அருகில் எவ்வகையான காடுகள் காணப்படுகின்றன? அலையாத்தி காடுகள். சரிங்களாப்பா? அடுத்து கடிதத்தை படித்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கடிதத்தை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கணும். குற்றாலம் அருவி காணப்படும் மாவட்டம் எது அப்படின்னா தென்காசி. அப்புறம் மணிமுத்தாறு அணை அமைந்துள்ள மலைப்பகுதி எதுனா பாபநாசம். அடுத்து செல்வன் எந்த மலைப்பகுதியை சுற்றி பார்க்க வருமாறு தன் நண்பனை அழைத்தான்? எதுனா மேற்கு தொடர்ச்சி மலை. அடுத்து தாமிரபரணி ஆறு பாயும் மாவட்டம் எது? திருநெல்வேலி. அடுத்து முகிலனுடன் நீயும் சுற்றுலா சென்றால் கடலை ஒட்டி அமைந்துள்ள எந்த பகுதிக்கு செல்வீர்கள்? உவரி பகுதிக்கு செல்வோம். சரிங்களா? அதுக்குண்டானதையும் இங்கே மார்க் பண்ணிடணும். அடுத்து நமக்கு கொடுத்துருக்கிறது மாத தேர்வு. அதில் இந்த உரையாடலை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, தொட்டபெட்டா சிகரம் உள்ள மலை நீலகிரி மலை.
கவின் சென்ற மாவட்டத்தில் உள்ள அருவி வட்டப்பாறை அருவி. மகிழினி பாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்ற இந்த நிகழ்வின் மூலம் நீ அறியும் வள்ளல் யார்? வல்வில் ஓரி. அடுத்து ராஜா விடுமுறையில் தான் செய்ததாக கூறும் செயலில் நினைவூட்டப்படும் வள்ளலின் கொடைத்தன்மை எது? ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தது. அடுத்து பூவிழி சென்ற மாவட்டத்தில் உள்ள மலைப்பாங்கான பகுதியை முன்னொரு காலத்தில் ஆட்சி செய்த வள்ளல் யார்? அதியமான். சரிங்களாப்பா? இதோட இந்த லெசன் முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you.